நடந்து முடிஞ்சிருக்கிற பொது தேர்தலில் தெற்கு பகுதி மக்களும் தமிழ் பேசும் மக்களும் வடபகுதி மக்களும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மக்கள் வந்து ஒரு தெளிவான செய்தியை அரசாங்கத்துக்கும் அரசியல்வாதிகளுக்கும் சொல்லியிருக்கிறாங்கன்றதை நம்ம இதுக்கு முதல்ல பார்த்திருந்தோம். ஆனால் சிங்கள மக்கள் இந்த தேர்தல் முடிவு மூலமாக ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் தமிழ் மக்களோட சேர்ந்து வாழ்றதுக்கு தயார்ன்றது மட்டும் கிடையாது, ஒரு ஒற்றுமை நல்லிணக்கம் தேவைன்றது மட்டும் கிடையாது, தமிழர்களை எங்களுடைய தலைவர்களாக ஏற்றுக்கொள்றதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியை தென்பகுதி மக்கள் இந்த தேர்தல் மூலமா சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரம் மலையகத்திலிருந்து ரெண்டு பெண்கள், நுவரெலியாவிலிருந்தும் பதுளையிலிருந்தும் ரெண்டு பெண்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த பெண் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு அமோகமான ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த ரெண்டு விஷயங்களையும் பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. நடந்து முடிஞ்சிருக்கிற தேர்தலில் வந்து நிறைய சாதனைகள், இதுக்கு முதல்ல தேர்தலில் நிலைநாட்டப்பட்டிருந்த சில சாதனைகள் முறியடிக்கப்பட்டிருந்தது. மஹிந்த ராஜபக்ச தான் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றுக்கொண்ட ஒரு நபர் என்று சொல்லி எழுதப்பட்டிருந்த வரலாறு மாற்றி அமைக்கப்பட்டிருந்தது. ஹரிணி அமரசூரிய அதுக்கு பிறகு அந்த சாதனையை முறியடிச்சிருந்தாங்க. ஒரு சில மணித்தியாலங்களுக்குள்ளேயே ஹரிணி அமரசூரியவை விட அதிகமான வாக்குகளை விஜித ஹேரத் விருப்பு வாக்குகளை வந்து அவர் பெற்றுக்கொண்டார் என்ற விஷயம் செய்தியா வெளிவந்திருந்தது. அதில் மிக முக்கியமான இன்னும் ஒரு விஷயம் தான், இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒரு பெண்கள் நேரடியாக பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. மூன்று பேர் வந்து தேசிய பட்டியல் மூலமாகவும் போக இருக்கிறாங்க. அப்போ இதுக்கு முதல்ல இருந்த நடைமுறையை பொறுத்த வரைக்கும் பதிமூன்று பெண்கள் மட்டும்தான் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதிகூடிய பெண்கள் பாராளுமன்றத்துக்கு பிரவேசிக்கிற ஒரு தேர்தல் முடிவாகவும் இதை பார்க்க முடியும். ஒரு வரலாற்று மாற்றம் என்று சொல்லியும் சொல்ல முடியும். தேசிய மக்கள் சக்தி சார்பா பத்தொன்பது பெண்களும், ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசவினுடைய கட்சி சார்பா ரெண்டு பெண்களும் பாராளுமன்றத்துக்கு பிரவேசிக்க இருக்கிறாங்க. அதிகூடிய பெண்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிற முதல் சந்தர்ப்பமா இது பதிவாகி இருக்கு. துரதிருஷ்டவசமா தமிழர பிரதேசங்கள்ல இருந்து எந்த ஒரு பெண்ணும் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படல. அம்பாறை மாவட்டத்திலிருந்து ஒரு சகோதர மொழி பேசுற பெண் திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபத்தி ஆறு பேர் புதிய முகங்கள், இருநூற்றி இருபத்தி அஞ்சு பேர்லையும் நூற்றி எழுபத்தி ஆறு பேர் புதிய முகங்கள், எழுபத்தி ஆறு பேர் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடவே இல்லைன்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஹரிணி அமரசூரிய ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தாங்க. கொழும்பு மாவட்டத்தில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றுக்கொண்ட ஒரு நபராகவும் ஹரிணி அமரசூரியவினுடைய பெயர் பதிவாகி இருந்தது. ஒட்டுமொத்தமா நடந்து முடிஞ்சிருக்கிற தேர்தலினுடைய முடிவை பொறுத்த வரைக்கும் விஜித ஹேரத் வந்து அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான விருப்பு வாக்குகள் அமைச்சர் விஜித ஹேரத்துக்கு கிடைச்சிருக்கு. இந்த காணொலியில கதைக்கிற மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, மாத்தர மாவட்டத்திலிருந்து சரோஜா போல்ராஜ் என்று சொல்லப்படுற ஒரு பெண் தேசிய மக்கள் சக்தி கட்சி மூலமா பாராளுமன்றத்துக்கு மக்களினுடைய வாக்குகளால நேரடியா தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. மாத்தர மாவட்டம் என்று சொல்றது பெரும்பாலான சிங்களவர்கள் வாழக்கூடிய, சகோதர மொழி பேசுற மக்கள் வாழக்கூடிய ஒரு பிரதேசம். தமிழர்களினுடைய வாக்கு எண்ணிக்கைன்றது பெரிய அளவுல கிடையாது. ஒரு சில இடங்கள்ல மட்டும் தமிழ் குடும்பங்கள் இருந்தாலும் கூட ஒரு பாராளுமன்ற பிரதிநிதியை தெரிவு செய்யறதுக்கான வாக்கு எண்ணிக்கை வந்து அவங்கள்ட்ட கிடையாது. அதுலயும் குறிப்பா இந்த மாத்தறை மாவட்டத்தினுடைய விருப்பு வாக்கு முடிவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமா மாத்தறை மாவட்டத்துல ரெண்டாவது இடத்துல சரோஜா போல்ராஜ் இருக்கிறாங்கன்றதும் மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். தேசிய மக்கள் சக்தியினுடைய சுனில் ஹந்துநெத்தி முதலாவது இடத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இரண்டாவது இடத்துல சரோஜா போல்ராஜ் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. மாத்தறை மாவட்டத்திலிருந்து ஒரு தமிழ் பேசும் சமூகத்தை சார்ந்த பெண்ணுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் கிடைச்சிருக்கின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு சாதாரண செய்தி மட்டும் கிடையாது. இதன் மூலமா சிங்கள மக்கள், மாத்தறை பகுதியை சேர்ந்த மக்கள், தெற்கு பகுதி மக்கள் அரசியல்வாதிகளுக்கு மிக முக்கியமான ஒரு தகவலை, செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. தமிழர்களோட சேர்ந்து வாழ்றது, ஒன்றா வாழ்றது, ஒற்றுமையா செயற்படுறது, இன நல்லிணக்கம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நாங்க தமிழர்களை தலைவர்களை ஏற்றுக்கொள்றதுக்கும் தயாரா இருக்கிறோம் என்ற செய்தியை வந்து வாக்கு மூலமா தென்பகுதி மக்கள், அதுவும் மாத்தறை பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் சொல்லி இருக்கிறது மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த காலகட்டத்தில் வந்து மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்றதையும் இந்த தேர்தல் முடிவு வெளிப்படுத்தி இருக்கு. அது தலைகள் சம்பந்தப்பட்டதோ முகம் சம்பந்தப்பட்டதோ கிடையாது. மக்களுக்கு செயற்படக்கூடிய, மக்களுக்காக சேவையாற்றக்கூடிய நபர்கள் யாருன்றதை பார்த்து மக்கள் ஓட் பண்ணி இருக்கிறாங்க என்று சொல்லியும் சொல்ல முடியும். அலையில அல்லுண்டு போன சில வாக்குகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மக்களுக்காக செயற்பட்ட போல்ராஜ அவங்கள பொறுத்த வரைக்கும், சரோஜா போல்ராஜை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமா செயற்பாட்டு அரசியல் இருக்கக்கூடிய ஒரு நபர், அண்மை காலமா ஊடகங்கள்ல பேசப்படுற ஒரு நபரா இருந்தாலும் கூட அதுக்கு முதல்ல இருந்தே பெண்ணியம் சார்ந்த செயற்பாடுகளா இருக்க முடியும், மக்களுக்கான சில நடைமுறை சாத்தியமான விஷயங்களா இருக்க முடியும். குறிப்பா வெளிநாடுகள்ல இருக்கிற மக்களுக்காக, தொழிலாளர்களுக்காக வந்து அவங்க குரல் கொடுக்கிற சில செயற்பாடுகளை கூட பல வருஷங்களா முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி மக்களுக்காக செயற்பட்ட நபர்களை வந்து மக்கள் தெரிவு செய்திருக்கிறாங்க. அவர் சிங்களவரா, முஸ்லீமா, தமிழான்றது கிடையாது. எங்களுக்கு சேவையாற்றக்கூடிய நபர் யாரோ அவருக்கு நாங்கள் ஓட் பண்ணியிருக்கிறோம். சிங்களம் தமிழ் என்ற எந்த விதமான பாகுபாடும் கிடையாது என்ற செய்தியை தான் மாத்தர மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் அவர் சுட்டிக்காட்டின ஒரு விஷயம்தான், தெற்கு, வடக்கு, கிழக்கு எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. எல்லா மக்களும் எங்களை நம்பக்கூடிய ஒரு அரசியலை நாங்கள் முன்னெடுப்போம். நாட்டை வந்து ஒற்றுமைப்படுத்துறது தான் எங்களுடைய மிக முக்கியமான செயற்பாடு என்ற கருத்தை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் சொல்லியிருந்தார். அரசியல்வாதிகள் அந்த செயற்பாட்டை முன்னெடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அரசியல்வாதிகள் ஒன்றிணைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மக்கள் அதுக்கு தயாரா இருக்கிறாங்க என்றதை வந்து இந்த தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தி இருக்கு. இது ஆரோக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்பட வேண்டியது கட்டாயமானது. இப்ப வடபகுதியை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்துல இருந்து தேசிய மக்கள் சக்திக்கு அதிகமான உறுப்பினர்கள், தமிழ் பேசும் உறுப்பினர்கள், குறிப்பா இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைக்காத ஆசனங்களை விட தேசிய மக்கள் சக்திக்கு அதிகமான ஆசனங்களும் வாக்குகளும் கிடைச்சிருக்கு. என்னன்னு சொன்னா அனுரகுமார திசாநாயக்க அவருடைய கட்சி மேல மக்களுக்கு அதிகமான ஈடுபாடும் நம்பிக்கையும் இருக்குன்றத வடக்கு மக்கள், யாழ்ப்பாண மக்கள் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் தென்பகுதியில் இருக்கிற மக்களும் கூட ஒரு தமிழரை ஏற்றுக்கொள்றதுக்கும் தயாரா இருக்கிறதுன்றது உண்மையிலேயே ஒரு வரலாற்று மாற்றம், வரலாற்று பதிவா பார்க்க முடியும்.
அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, பதுளை மாவட்டத்திலிருந்து அம்பிகா சாமுவேல் என்று சொல்லப்படுற ஒரு பெண், சாதாரண சாமானிய குடும்பத்தை சேர்ந்த பெண் பாராளுமன்றத்துக்கு பிரவேசிச்சிருக்கிறாங்க. மக்கள் ஒரு தெளிவான சிந்தனையோட ஓட் பண்ணி இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி ஒரு வாக்குகள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. மூன்றாவது இடத்துல வந்து அவங்க இருக்கிறாங்க. பதுளை மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவை பொறுத்த வரைக்கும் வடிவேல் சுரேஷ், அரவிந்தகுமார் இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இருந்த நபர்கள் எல்லாம் நிராகரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல இவங்களுக்கு வந்து மக்கள் ஓட் பண்ணி இருக்கிறதுன்றது அரசியல்வாதிகளுக்கு, மலையக அரசியல்வாதிகளுக்கும் மக்கள் ஒரு பாடத்தை புகட்டி இருக்கிற விஷயமா பார்க்க முடியும். தெற்குல எப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கோ, வடக்குலையும் கிழக்குலையும் எப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கோ, அதே மாதிரியான ஒரு மாற்றம் மலையக பகுதிகளிலையும் ஏற்பட்டிருக்கிறது இந்த தேர்தல் முடிவுகள் வந்து வெளிப்படுத்தி இருக்கு. சாதாரண சாமானிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண், எங்களினுடைய ஒரு நபர், பாதிக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் பாராளுமன்றத்துக்கு போற சந்தர்ப்பத்தில் அவர் எங்களுடைய குரலா ஒலிப்பார் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில மலையக மக்களும் அம்பிகாவை வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நுவரெலியாவிலிருந்தும் இந்த மாதிரியான ஒரு மாற்றம் நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. தப்பித்தவறி ஆஹ் கடைசி லிஸ்ட்ல வந்து ஜீவன் தொண்டமான் பாராளுமன்ற உறுப்பினராகி இருந்தார். ஆனா கிருஷ்ணன் கலைச்செல்வி என்று சொல்லப்படுற ஒரு பெண்ணும் கூட தமிழ் பேசும் சமூகத்தை சேர்ந்தவர், மலையக சமூகத்தை சேர்ந்தவர், தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. முப்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு வாக்குகள் கிடைச்சிருந்தது. இந்த மாதிரி தெரிவு செய்யப்பட்டிருக்கிற பெண்களை பொறுத்த வரைக்கும் மலையக பிரதேசத்துல வந்து ஒரு மிக முக்கியமான வரலாற்று மாற்றம் நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. மலையக பகுதி அரசியல் சம்பந்தமா பெருசா கதைக்கிறது இல்லைன்னு சொல்லி சில நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இனி வரும் நாட்கள்ல வந்து இந்த மாதிரியான பதிவுகளையும் நீங்க எதிர்பார்க்க முடியும். மலையகத்துல நடந்திருக்கிற அரசியல் மாற்றம்ன்றது மிக முக்கியமான ஒரு வரலாற்று பதிவு. ஒரு பாரம்பரிய அரசியல் இல்லாட்டி குடும்ப அரசியலுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் என்றது அசைக்க முடியாத ஒரு அரசியல் சக்தியா இருந்தது. இன்றைக்கு அந்த நிலைப்பாடு மாற்றப்பட்டிருக்கு. மக்கள் வேற திசையை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க, திசை காட்டியை நோக்கி பயணிச்சிருக்கிறாங்கன்றதை இந்த தேர்தல் முடிவு வெளிப்படுத்தி இருக்கு. என்னன்னு சொன்னா, உயர் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் இல்லாட்டி நாங்கெல்லாம் வந்து சாதாரணமான நபர்கள் கிடையாது, நாங்க சொல்றதை கேட்டு நீங்க செயற்படணும்ன்ற மாதிரியான நிலைப்பாட்டிலையும் நீங்க எல்லாம் ஒரு பாதிக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் இல்லாட்டி அனுதாபத்துக்குரிய நபர்கள் என்ற மாதிரி தான் சில அரசியல்வாதிகள் மலையக மக்களை பார்க்கிற ஒரு நிலைமை இன்றைக்கு வரைக்கும் இருந்தது, இந்த தேர்தல் வரைக்கும் இருந்தது. இந்த தேர்தல் மூலமா அது மாற்றி எழுதப்பட்டிருக்கு, புதிய வரலாறு எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லியே சொல்ல முடியும். நீங்க எங்களுடைய பிரதிநிதிகள், தலைவர்கள் கிடையாது. எங்களுடைய தலைவர்களை எங்களுடைய சமூகத்திலிருந்து, பாதிக்கப்பட்ட சமூகத்திலிருந்து நாங்க தெரிவு செய்வோம். ஒரு பாதிக்கப்பட்ட நபருக்கு தான் பாதிக்கப்பட்ட மக்களுடைய வலி தெரியும் என்ற அடிப்படையில தான் இந்த மாதிரியான புதிய முகங்களினுடைய வருகையை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி புது நபர்கள் தெரிவு செய்யப்பட்டதும் சிலருக்கு இருக்கிற விமர்சனம் என்னன்னு சொன்னா, குறிப்பா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ச்சியாக சொல்லி வந்த விஷயம் அனுபவமிக்க அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்படணும் என்றது. இன்றைக்கு முன்னாள் தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய தலைவர் மஹிந்த தேசப்பிரிய இதுக்கு சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறத பார்க்க முடியுது.
திருமணத்துக்கு பிறகு ஒரு நபருக்கு அனுபவம், திருமணத்துக்கு முதல்ல வந்து ஒரு நபருக்கு அனுபவம் இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்க முடியுமா? அப்ப வேற இடத்துக்கு அந்த நபர் அனுப்ப முடியுமா? இதே மாதிரியான ஒரு சிந்தனையோட தான் அரசியல்வாதிகள் இருக்கிறாங்கன்ற கருத்தை வந்து மஹிந்த தேசப்பிரிய பதிவு செய்திருக்கிறார். அனுபவம் மிக்கவர்கள் முக்கியம் கிடையாது, அரசியலுக்கு வந்த பிறகும் கூட அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற கருத்தை வந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவான செய்தி ஒட்டுமொத்தமா நாட்டு மக்களால சொல்லப்பட்டிருக்கு. அது பிரதேசவாதம் கிடையாது, இனவாதம் கிடையாது, மொழி பாகுபாடு கிடையாது. தமிழ், சிங்களம், முஸ்லீம் எல்லா மக்களும் ஒரு தெளிவான செய்தியை வந்து அரசியல்வாதிகளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் தெளிவான ஒரு சிந்தனையோடு இருக்கிற மாதிரி புதுசா தெரிவு செய்யப்பட்டிருக்கிற அரசியல்வாதிகளும் மக்கள் விரும்புகிற மாற்றம் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி செயற்படுவாங்கன்னு சொல்லி நம்புவோம், எதிர்பார்ப்போம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.